ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அமீல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, மயிலாடுதுறை சீர்காழியில் ஒரு பெண் தான் வந்து அரசு மருத்துவர், டாக்டர், கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி பல இளைஞர்களை திருமணம் செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்கு இளைஞர்கள் இது வரைக்கும் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது திருமணம் செய்யும் போது காவல்துறையினரிடம் கையும் களவுமாக சிக்கியிருக்காங்க. இவங்களை விசாரிக்கும் போது நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு நம்ம காவல்துறையினருக்கு. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். சீர்காழி திட்டை ஊராட்சி பகுதியை சேர்ந்தவர் சிவசந்திரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றிட்டு வராரு. ஸோ இவரோட அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால சிதம்பரத்தில் உள்ள ராஜா முத்தையா அந்த மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து வேற யாருமே கூட கிடையாது. அதனால இவர் தான் அவங்க அம்மாவை கூடவே இருந்து மருத்துவமனையில் பார்த்துக்கிட்டாரு. அந்த டைம்ல அங்கே உள்ள ஒரு டாக்டர் வந்து இவருக்கு அறிமுகமாகறாங்க. அவங்க பேர் வந்து நிசாந்தி. ஸோ நான் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இங்கே தான் டாக்டர் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் நம்பரை வந்து ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் நட்பாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலருது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. ஸோ நிசாந்தி வந்து அந்த டைமில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவசந்திரன் கிட்ட, எனக்கு வந்து யாருமே கிடையாது, நான் வந்து ஒரு அனாதை, நான் வந்து ஹாஸ்டலில் தங்கி தான் படித்து இந்த அளவுக்கு பெரிய ஆளான அப்படிங்கிற மாதிரி நிறைய க கதைகளை விட்டுருக்காங்க. இதை வந்து சிவசந்திரன் நம்பிட்டார். ஸோ இந்த பிள்ளையை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வீட்டில் சொல்லி மேரேஜ் வந்து ரொம்ப கிராண்டாகவே பண்ணியிருக்காரு. அதாவது கடந்த இருபதாம் தேதி தான் அந்த ரெண்டு பேருக்கும் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. பெரிய மண்டபம்லாம் புக் பண்ணி ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் வச்சு கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ திருமணமும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம சிவசந்திரன் வந்து அதாவது தன்னோட மனைவி நிசாந்தி கூட இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்களை வந்து அப்லோட் பண்ணுறாரு, பதிவேற்றுறாரு. அப்போ ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே போட்டிருக்காரு. இந்த ஃபோட்டோவை பார்த்த சீர்காழியில் உள்ள நெப்போலியன் அப்படிங்கிற நபர் வந்து சீர்காழியில் உள்ள மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்காரு. அந்த புகாரில் என்ன கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பொண்ணு பேர் நிசாந்தியே இல்லை, இவங்க பேர் மீரா, இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எனக்கு அறிமுகமானாங்க. சரி ரெண்டு பேரும் பழகணும், ஸோ ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலர்ந்துச்சு மலர்ந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஸோ கொஞ்ச நாள் வந்து நாங்கள் கடலூரில் இருந்தோம், அதுக்கப்புறம் சிதம்பரத்தில் இருந்தோம், அதுக்கப்புறம் சென்னைக்கு போயிட்டோம்.
திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திடீர்னு மீரா வந்து மாயமாயிட்டாங்க. எங்கேயுமே தேடி பார்த்தேன், ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. க அதாவது கடந்த மூணு வருடமா நான் அவங்கள தேடிட்டு தான் இருக்கேன். ஆனால் பார்த்தா தான் தெரியுது அவங்க இப்படி ஒரு சம்பவத்தை இங்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ நான் தான் இவங்களோட மொத புருஷன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஷனில் வந்து ஒரு புகார் கொடுக்காரு. இதை கேட்ட சிவச்சந்திரனுக்கு வந்து பேரதிர்ச்சி. என்னது, ஏற்கனவே உனக்கு திருமணம் ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஸ்டேஷனில் வந்து அவரும் அடுத்தால மீரா மேலே, அதாவது நிசாந்தி என்கிற மீரா மேலே ஒரு புகார் வந்து கொடுக்குறாரு. இந்த விசாரணை போயிட்டு இருந்த டைம்ல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி மற்றொரு புகார் ஒன்று வருது. அதாவது சிதம்பரம் கண்டபுத்தூர் கோல்டன் நகரை சேர்ந்த ராஜா என்பவர் வந்து, அதாவது இந்த நிசாந்தி என்கிற மீரா இருக்காங்களா, அவங்க மேலே இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. அதாவது இவங்கள ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தான் நான் இவங்களை பார்த்தேன், பழகினேன், எங்கள் ரெண்டு பேர் கடையில் காதல் மறந்துச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ இவங்க வந்து எம்பிபிஎஸ் படிச்சு படிச்சு முடிச்சுட்டு ஒரு அரசு மருத்துவமனையில் வந்து நான் டாக்டராக இருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ எம்எஸ் வந்து நான் படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொன்னாங்க. ஸோ மேரேஜ் பண்ணி நாங்கள் குடும்பம் நடத்திட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு கோயம்புத்தூருக்கு வந்து இடம் மாறுதல் வந்து வழங்கிட்டாங்க. அதனால நான் கோயம்புத்தூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் இன்னும் வரைக்கும் ஆளை காணல. இவங்க கடைசி வரைக்கும் என் கூட தான் குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வருடமாக தான் காணலை, நான் இவங்களை தான் தேடிட்டு இருக்கோம்னு இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மகளிர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த நியூஸை கேட்டுட்டு சிரிக்கவா இல்லை கோபப்படவான்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அந்த நிசாந்தி என்கிற மீரா இருக்காங்களா, அவங்க கிட்ட வந்து என்னம்மா இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை புருஷன் தாமா, இப்படி எத்தனை பேர் வாழ்க்கை வந்து நாசமாக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே நடக்காத மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பாராத மாதிரி இன்னொரு ட்விஸ்ட். அதாவது பாருங்க, ஈரோட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவர், அவர் வந்து தன்னோட பேரை வந்து குறிப்பிட சொல்லலை, அவர் வந்து இன்னொரு புகார் கொடுக்காரு. அதாவது இந்த பெண்ணை வந்து நான் கடந்த வருடம் பார்த்தேன், இவங்களை வந்து நான் லவ் பண்ணேன், ஸோ ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணோம், ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் குடும்பம் நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு புகார் கொடுக்காரு. எப்படி போகுது பாருங்க கதை. சிவசந்திரன், நெப்போலியன், ராஜா, அப்புறம் ஈரோட்டை சேர்ந்த இளைஞர், இந்த நாலு பேருமே இப்போ நிசாந்தி என்கிற மீரா இருக்காங்கல்ல, அவங்க மேலே வந்து புகார் கொடுக்குறாங்க. அதாவது இவங்களை வெளியே விடாதீங்க, இவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு. அந்த டைம்ல காவல்துறை அதிகாரிகள் வந்து அதிகாரிகள் வந்து மேன்மேலும் விசாரிக்கிறாங்க. இந்த பெண் சொந்த ஊர் எது, யார் இவள் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கும் போது இந்த நாலு பேருமே எதிர்பாராத மாதிரி ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணோட உண்மையான பேரு லட்சுமி. இவங்களோட சொந்த ஊர் கொடியம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல உள்ள தீவு கிராமம். இவங்களுக்கும் பழையாறு கிராமத்தை சேர்ந்த சிலம்பரசன் இவருக்கும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடக்குது. திருமணமாகி இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. திருமணமாகி ஒரு சில வருடங்கள்ல கணவர் சிலம்பரசன் இறந்து போறாரு. ஸோ ரெண்டு குழந்தை என்ன பண்ணுன்னு தெரியாம லட்சுமி, அதாவது அவங்களோட பெண் குழந்தை இருக்காங்களா, அதை வந்து சிலம்பரசனோட அண்ணங்கிட்ட ஒப்படைச்சிருந்தாரு, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு. ஸோ திரும்ப தனியாக ஒரு வீட்டில் அவங்களோட ஆண் குழந்தை, அவங்களோட அம்மா, அந்த மூணு பேரும் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இதில் இன்னும் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க படித்தது வெறும் டுவெல்த்து தான், +2 தான். ஆனால் இவங்க +2 முடிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து நான் வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போய் இந்த மாதிரி நிறைய ஆண்களை வந்து இவங்க ஏமாத்திருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கு விசாரணை வந்து முடியலை, வேற யாரும் இந்த பெண்ணால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா தயங்காமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமணம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஆ அதாவது திருமணம் வந்து சொர்க்கத்தில் நடைபெறுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பெண் வந்து நாலு பேரோட வாழ்க்கையில் விளாண்டுருக்காங்க, நாலு பேரோட வாழ்க்கையே காலி பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது திருமணம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. அதனால் ஒருத்தங்க மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்கள மேரேஜ் பண்ணுங்கள். அதாவது சோசியல் மீடியாவில் ஃப்ராடு கும்பல் வந்து நிறைய பேர் இதே மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ப்ரொஃபைல் ஃபோட்டோ பார்த்து நீங்கள் ஏமாந்து போகாதீங்க. இதே மாதிரி கல்யாண ராணிகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போகிறாங்க. அதனால் இளைஞர்களே, நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து தொலைச்சிடாதீங்க. அதனால் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ராடு கும்பல் கிட்ட இருந்து நீங்கள் எப்படியாவது தப்பிக்க உண்டான வழியை பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான டாபிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.